Hi hello friends, welcome back. இன்றைக்கி நம்ம fishfrycurry எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஃபிஷ்ஷை வந்து ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்கப்புறமா ஒரு தனியாக ஒரு கறி ரெடி பண்ணிட்டு இந்த ஃபிஷ் ஃப்ரையையும் கறியும் ஒன்றா சேர்த்து சமைக்கும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக அந்த fishfrycurry வந்து மாறும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட்டு இந்த fishfrycurry செய்கிறதுக்கு ஃபிஷ்ஷை வந்து ஃப்ரை பண்ணிடலாம். அதுக்கு வந்து மேரினேஷனுக்கு வந்து ஒரு பவுல் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து மசாலா வந்து மிளகாய் வத்தல் பொடி வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி மிளகாய் வத்தல் பொடி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கலர் வந்து நல்லா கொடுக்கும். அதுக்கப்புறமா மஞ்சள் தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து 1 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. அது கூடவே வந்து நம்ம பொரிக்கிறதுக்கு என்ன எண்ணெய் பயன்படுத்துகிறோமோ அதே எண்ணெய் வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி கோல்டு வின்னர் வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி முடிச்சக்கப்புறமா நம்ம வந்து மீனை வந்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பயன்படுத்துகிற மீன் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் வந்து சீலா மீன் தான் பயன்படுத்துகிறேன். அது வந்து அரை கிலோ வந்து பயன்படுத்துகிறேன். நீங்கள் வந்து எந்த மீனாலும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஆனால் துண்டு மீனை வந்து பயன்படுத்துங்க. ஏன்னா நம்ம ஃப்ரை பண்ணி அதுக்கப்புறமா சேர்க்கறனால துண்டு மீன்னா நம்மளுக்கு ஃப்ரை பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். மீனை வந்து சேர்த்துட்டு நீங்கள் வந்து இந்த மசாலா எல்லாத்தையும் அந்த மீனில் வந்து நல்லா வந்து கோட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து மட்டன் சிக்கன் மாதிரி நீங்கள் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட முடியாது. ஏன்னா நம்ம வந்து அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா அது வந்து உடஞ்சிரும். அதனால் மீனை பொறுத்த வரைக்கும் மசாலா வந்து தனியாக முதல்ல மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த மீனோட அதை வந்து நல்லா எல்லா சைடும் படுற மாதிரி ஈவனாக நீங்கள் கோட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து மீனும் உடையாது, அதே நேரத்தில் மசாலாவும் ஈவனாக வந்து எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆயிரும். இந்த மாதிரி எல்லா மீனுக்கும் நல்லா வந்து நீங்கள் வந்து கோட் பண்ணி முடிச்சக்கப்புறமா இதை வந்து ஒரு ஃப்ரிட்ஜில் வந்து வச்சிருங்க. இல்லைனா ரூம் டெம்பரேச்சர்லேருந்து ஒரு அரை மணி நேரம் விட்டுருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா மசாலா எல்லாம் அப்படி உறைஞ்சி நல்லா ஒட்டிரும். பொரிக்கும் போது ஈஸியாக இருக்கும். மீனை வந்து மேரினேட் பண்ணி முடிச்சக்கப்புறமா நம்ம ஒரு பேஸ்ட் வந்து அரைக்கணும். அதுக்கு வந்து மிக்சர் ஜாரில் வந்து ஒரு பச்சை மிளகா வந்து எடுத்துக்கோங்க, 5 பல் பூண்டு வந்து எடுத்துக்கோங்க, 2 இன்ச்சு சைஸ் இருக்க இஞ்சி வந்து சேர்த்துக்கோங்க. அது கூடவே வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் வந்து ஃபஸ்ட்டு வந்து தண்ணி எதுவுமே சேர்க்காம அரைச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வந்து தண்ணி சேர்த்து நல்ல பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து தண்ணி சேர்க்க வேண்டாம், ஏன்னா நம்மளுக்கு பேஸ்ட் மாதிரி வரணும். அதனால் 4 டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்து அதுக்கப்புறமா அதை வந்து நல்லா அரைச்சிட்டு இதை வந்து ஒரு பவுலுக்கு வந்து மாற்றி வச்சுக்கோங்க. இந்த பேஸ்ட்டை வந்து அரைச்சி முடிச்சக்கப்புறமா அதுக்கப்புறமா நம்ம வந்து தேங்காய் பால் எடுக்கணும். அதுக்கு வந்து இன்னொரு ஒரு மிக்சர் ஜாரில் வந்து ஒரு கா கப்பு வந்து துருவன தேங்காய் சேர்த்து கா கப்பு வந்து தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்தக்கப்புறமா இதை வந்து நம்ம வந்து வடிகட்டி எடுக்கணும். நம்ம வந்து திக்காக வந்து எடுக்கணும். அதனால் ரொம்ப வந்து தண்ணி சேர்க்க வேண்டாம். ஒரு அரை கப்பு துருவன தேங்காய்க்கு வந்து அரை கப்பு வந்து தண்ணி சேர்த்து நல்லா வந்து அரைச்சிட்டு அதுக்கப்புறமா வடிகட்டி ஒரு திக்காக வந்து நம்ம வந்து பால் எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ வந்து நம்மளுக்கு அரைக்கிறது எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு. நம்ம இப்போ வந்து மீனை வந்து பொரிச்சு எடுத்துடலாம். மீனை பொரிக்கிறதுக்கு வந்து ஒரு பேன் வந்து எடுத்துக்கிட்டேன். பேன் எடுத்துட்டு ஸ்டவ் வந்து லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து கோல்டு வின்னர் எண்ணெய் வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணுற அளவுக்கு வந்து நம்ம எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் வந்து லைட்டாக சூடாக ஆரம்பிச்சக்கப்புறமா நம்ம வந்து மேரினேட் பண்ணி வச்ச மீனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரே நேரத்தில் எல்லா மீனையும் பொரிக்கணும்னு நினைக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு திருப்புற அளவுக்கு கேப் இருக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஃப்ரை பண்ணிவிடுங்க. அதே நேரத்தில் ஸ்டவ்வை வந்து லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு வந்து நீங்கள் பொரிச்சிடுங்க. ஏன்னா நீங்கள் ஹை ஃப்ளேமுக்கு வந்து போனீங்கன்னா உங்களுக்கு வந்து டக்குன்னு வந்து மேலே வந்து கலர் வந்து மாறிடும். அதே நேரத்தில் உங்களுக்கு உள்ளே வந்து மீன் வந்து வெந்திருக்காது. அதனால் நீங்கள் வந்து லோ மீடியம் ஃப்ளேமில் வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு மீனும் நல்லா வந்து வெந்துடும். அதே நேரத்தில் கலரும் வந்து உங்களுக்கு நினச்ச கலர் வந்து கிடச்சிரும். ஃபஸ்ட்டு வந்து மீனை வந்து ஒரு சைடு போட்டு ஒரு 2 நிமிஷத்துலேருந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிவிடுங்க. ஒரு அளவுக்கு அந்த சைடு வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆனதுக்கப்புறமா திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணுங்கள். நீங்கள் உடனே திருப்பி போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த மசாலா எல்லாமே வந்து எண்ணெயில் வந்து போய் சேர்ந்துடும். உங்களுக்கு வந்து மீனில் வந்து ஒட்டாது. ஏற்கனவே வந்து அது வந்து மேக்ஸிமம் வந்து ஒட்டாது, கொஞ்சம் தான் வந்து ஒட்டும். ஏன்னா எண்ணெய் எல்லாத்தையும் வந்து அந்த மசாலா எல்லாத்தையும் வந்து எடுத்துரும். நீங்கள் அதனால் வந்து ஃபஸ்ட்டு ஒரு சைடை வந்து ஓரளவுக்கு, அதாவது 50% வந்து ஃப்ரை பண்ணக்கப்புறமா நீங்கள் வந்து திருப்பி போட்டு அடுத்த சைடை வந்து ஃப்ரை பண்ணுங்கள். அது வந்து ஒரு 50% ஃப்ரை பண்ணக்கப்புறமா அதுக்கப்புறமா நீங்கள் வந்து திருப்பி போட்டு திருப்பி போட்டு நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் முக்கியமாக வந்து ஓரளவுக்கு லோ மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து ஃப்ரை பண்ணுங்கள். இல்லைனா மீடியம் ஃப்ளேம் வரைக்கும் நீங்கள் போகலாம். ஹை ஃப்ளேம்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு டக்குன்னு வந்து மீன் வெந்துடும். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து கலர், அதாவது கலர் வந்து மாறிடும், மீன் வந்து வேகாது. அதனால் லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து ஒரு 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 6 நிமிஷம் நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்தாலே போதும், மீன் வந்து நல்லா வந்து வெந்துடும். உங்களுக்கு மீன் வெந்துருச்சு அப்படிங்கிறது வந்து வேகும் போது நல்லா வந்து வாசனை வர ஆரம்பிக்கும். அதே நேரத்தில் அந்த மேலே உள்ள லேயர் வந்து ஓரளவுக்கு லைட்டாக வந்து ப்ரௌன் கலர் லேயருக்கு வந்து மாறும். இந்த மாதிரி மாறிடுச்சுன்னா மீன் வந்து நல்லா அட்டகாசமாக நல்ல வாசனையாக வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இந்த மாதிரி எல்லா மீனையும் வந்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. மீன் எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து கறி செய்ய ஆரம்பிச்சிடலாம். கறி செய்கிறதுக்கு வந்து நான் ஒரு மண் சட்டி எடுத்து வச்சிட்டேன். நான் பயன்படுத்துகிற எண்ணெய் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நான் வந்து பொரிக்கிறதுக்கு என்ன எண்ணெய் பயன்படுத்துகிறேனோ அதே எண்ணெயை வந்து நான் பயன்படுத்திக்கிற போகிறேன். அதாவது பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்ற அந்த எண்ணெயே வந்து ஊற்றிக்கிறேன். ஏன்னா அந்த எண்ணெயில் வந்து மசாலா எல்லாமே அப்படியே இருக்கும். அந்த எண்ணெயை நம்ம பயன்படுத்திக்கிறோம்னா நம்மளுக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அந்த எண்ணெய் வந்து ஒரு 6லேருந்து ஒரு 7 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் சேர்த்து எண்ணெய் வந்து லைட்டாக சூடாக ஆரம்பிச்சக்கப்புறமா நம்ம வந்து இஞ்சி பூண்டு சேர்த்த அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம வந்து சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு சேர்க்கறனால நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு சேர்க்கணும். சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து அதை வந்து வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி முடிச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து ஓரளவுக்கு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் வந்து 3 பெரிய வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயத்தை வந்து கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளாக வந்து வெட்டி சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்து மண்ணை வதங்கணும். அதாவது பொன்னிறத்துக்கு வந்து வதங்கணும். பொன்னிறத்துக்கு வதங்கிறதுக்காண்டி ஸ்டவ்வை வந்து ஓரளவுக்கு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 4 நிமிஷத்துலேருந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விட்டிங்கன்னா ஒரு அளவுக்கு லைட்டாக வந்து உங்களுக்கு வந்து வெங்காயம் வந்து பொன்னிறத்துக்கு வந்து மாறிடும். அந்த அளவுக்கு கலர் மாறினக்கப்புறமா நம்ம வந்து தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து 2 தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். 2 தக்காளியுமே பெரிய பெரிய துண்டுகளாக தான் வெட்டி சேர்த்துருக்கேன். தக்காளி வந்து ஓரளவுக்கு நல்ல மசிற அளவுக்கு நம்ம வந்து வதங்கணும். அதனால் நீங்கள் வந்து ஸ்டவ்வை வந்து ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 2 நிமிஷத்துலேருந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விட்டிங்கன்னா உங்களுக்கு தக்காளி வந்து நல்லா மசிற அளவுக்கு வந்து வதங்கிடும். அதே நேரத்தில் நான் எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரியே, அதாவது தக்காளியோட சேர்த்து வெங்காயத்தை வதக்கும் போது இன்னும் வந்து வெங்காயம் வதங்கும். அப்போ வந்து நம்மளுக்கு தேவையான அந்த பொன்னிறத்துக்கு, நல்ல பொன்னிறத்துக்கு வந்து வெங்காயம் வந்து மாறிடும். நம்ம வந்து இந்த எண்ணெயில் வந்து கொஞ்சம் மசாலா சேர்த்துருக்கனால அது வந்து நம்மளுக்கு தெரியாது. ஆனால் நம்ம தக்காளியோட சேர்த்தும் வதக்கிருக்கோம், தனியாகவும் வதக்கிருக்கோம். நம்ம நினச்ச கலருக்கு பொன்னிறத்துக்கு வந்து வெங்காயம் வந்து வதங்கிரும். வெங்காயம் நல்லா வதங்கி, அதாவது தக்காளி எல்லாம் நல்லா மசிற அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம மசாலா எல்லாமே சேர்த்துடலாம். மசாலா என்னென்ன சேர்க்குறேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மிளகாய் வத்தல் பொடி, காஷ்மீரி மிளகாய் வத்தல் பொடி வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் வந்து அரை டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். உப்பு வந்து 1.5 டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா சீரகத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. காஷ்மீரி மிளகாய் தூள் இருந்ததுன்னா நல்லா வந்து கலர் கொடுக்கும். அதனால நான் வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கிடலாம். தண்ணி வந்து ரொம்ப வந்து சேர்க்க வேண்டாம். ஒரு கப்பு மட்டும், அதாவது ஒரு கப்பு கூட தேவையில்ல, ஒரு முக்கால் கப்பு மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எதுக்காண்டி இந்த தண்ணி சேர்க்குறோன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட போகிறோம். அப்படி கொதிக்க விடுறதுனால நம்மளுக்கு இந்த சேர்த்துருக்க மசாலாவோட பச்சை வாசனையும் போகும். அதே நேரத்தில் நம்மளுக்கு அந்த வெங்காயம் தக்காளி வந்து கொஞ்சம் நல்லாவும் வேகும். அதே நேரத்தில் நம்மளுக்கு எண்ணெயும் நல்லா விட்டு பிரியும். அதனால் ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துலேருந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வந்து கொதிக்க விடுங்க. கொதிச்சு முடியட்டும். கொதிச்சு முடிச்சோன்னே நீங்கள் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் எல்லாம் நல்லா விட்டு பிரிஞ்சிரும், வாசனை நல்லா வர ஆரம்பிச்சிடும். அதே நேரத்தில் மசாலாவோட பச்சை வாசனையும் நல்லா போய் நம்மளுக்கு ஒரு தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வந்து நல்லா வந்து மாறிடும். கிட்டத்தட்ட சொல்லணும்னா தக்காளி தொக்கு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி கொண்டு வந்தக்கப்புறமா நம்ம வந்து கறிக்கு தேவையான தண்ணி வந்து சேர்த்துடலாம். அதாவது நம்ம ஃபிஷ் கறிக்கு தேவையான தண்ணி வந்து சேர்த்துடலாம். அது வந்து ஒரு 1.5 கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப வந்து சேர்க்க வேண்டாம். அதாவது ஒரு கப்பு சேர்த்தா கூட போதும். ஏன்னா கறினாலே ஓரளவுக்கு திக்காக தான் இருக்கும். அதனால் ஒரு 1.5 கப்பு வந்து நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து தேங்காய் பால்லாம் எடுத்துக்கிறனால கொஞ்சம் திக்காகும். அதனால் 1.5 கப்பு தண்ணி சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். நான் உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்ததுல வந்து உப்பு காரம் வந்து ரொம்பவே கரெக்டாக இருந்தது. உப்பு காரம் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்து முடிச்சக்கப்புறமா தான் நம்ம வந்து மீனை வந்து சேர்க்கணும். அதாவது பொரிச்சு வச்ச மீனை வந்து சேர்க்கணும். ஏன்னா நம்ம வந்து பொரிச்சு வச்ச மீனை சேர்த்தக்கப்புறமா உப்பு காரம் பார்த்தோம்னா நம்மளுக்கு அதுக்கப்புறமா காரம் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட வந்து நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா மீனை வந்து நம்ம கறியில் சேர்த்தக்கப்புறமாவே நம்ம கரண்டி போடுறது வந்து ரொம்பவே கஷ்டம். அதனால் முதல்ல உப்பு காரம் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து கரெக்ட் பண்ணக்கப்புறமா நீங்கள் வந்து பொரிச்ச மீனை வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. பொரிச்ச மீனை வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து முடிச்சக்கப்புறமா நம்ம முதல்ல அரைச்சி வச்ச அந்த தேங்காய் பாலையும் கூடயே வந்து சேர்த்துடலாம். தேங்காய் பால் சேர்த்து முடிச்சக்கப்புறமா கருவேப்பிலை இலை வந்து ஒரு 15லேருந்து ஒரு 20 கருவேப்பிலை இலை சேர்த்துக்கோங்க. அது கூடவே வந்து கொத்தமல்லி இலையும் சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி கொஞ்சோண்டு வந்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்தக்கப்புறமா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து நம்ம மீனை வந்து இந்த கறியோடு சேர்த்து வந்து கொதிக்க விட போகிறோம். ரொம்ப நேரம்லாம் கொதிக்க விட போதில்லை. ஏன்னா நம்ம ஃபிஷ்ஷை வந்து ஏற்கனவே வந்து நல்லா பொரிச்சு எடுத்துட்டோம். நம்மளுக்கு மீன் வந்து நல்லா வந்து வெந்துருச்சு. ஆனால் நம்ம வந்து இந்த கறியும் மீனையும் ஒன்று சேர்க்கணும். ஒன்று சேர்க்கறதுக்காண்டி இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து கொஞ்சமாவது கொதிக்க விடணும். அதனால் ஒரு 2 நிமிஷத்துலேருந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து கொதிக்க விடுவோம். 2 நிமிஷத்துலேருந்து ஒரு 3 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டோம்னா அந்த மீன் வந்து அந்த கறியோடு சேர்ந்து கொதிக்கும் போது அந்த மீன் குழம்போட வாசனை வந்து அப்படியே லைட்டாக வர ஆரம்பிக்கும். நல்லா வரட்டும். அந்த நல்லா வந்துருச்சுன்னா ரெண்டும் ஒன்று சேர்ந்துருச்சுன்னு அர்த்தம். அப்போ வந்து நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக வந்து இந்த fishfry கறி வந்து நமக்கு ரெடி ஆயிரும். அதனால் நீங்கள் வந்து ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துலேருந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கோங்க.
2 நிமிஷம் கழித்து 3 நிமிஷம் கழித்து உங்களுக்கு நல்ல வாசனை, மீன் குழம்பு வாசனை வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் மீனை எடுத்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக வந்து ரெடி ஆயிரும். நம்ம தேங்காய் பால்லாம் சேர்த்துருக்கோம், அதனால் நல்லா வந்து திக்காக வந்து நம்மளுக்கு வந்து மாறும். எண்ணெய் எல்லாம் நல்லா விட்டு பிரிஞ்சிரும். கொத்தமல்லி எல்லாம் கருவேப்பிலை எல்லாம் எல்லாம் சேர்ந்து இந்த ஃபிஷ் கறி வந்து ரொம்பவே சூப்பராக வந்து மாறிடும். இப்போ நம்மளுக்கு வந்து அந்த ஃபிஷ் கறி வந்து நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதாவது இந்த fishfrycurry வந்து ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இல்லை, இன்னும் ஒன்றே ஒன்று மட்டும் சேர்க்கணும். அது என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம இந்த மீன் குழம்புல வந்து நம்ம வந்து புளியே வந்து சேர்க்கல. அது வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். புளி வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். அந்த புளிப்புத்தன்மை வந்து மீன் குழம்புக்கு வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். அது என்ன பண்ண போகிறோம் இப்போ அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணி அந்த கொதி எல்லாம் போகட்டும். கொதி எல்லாம் போய் ஒரு 3 நிமிஷத்துலேருந்து ஒரு 4 நிமிஷம் கழித்து கொதி எல்லாம் போனதுக்கப்புறமா அந்த புளிப்புக்காண்டி நம்ம வந்து லெமன் வந்து சேர்க்க போகிறோம். லெமன் வந்து ஒரு 15லேருந்து ஒரு 20 ட்ராப், ஒரு 20 ட்ராப்பு சேர்கிற மாதிரி நீங்கள் நல்லா வந்து சேர்ந்து புளிஞ்சு விட்டுக்கோங்க. ஒரு அரை பழத்தை, அரை பழம்னா ஃபுல்லாக புளிய வேண்டாம், ஒரு 15லேருந்து ஒரு 20 ட்ராப் நல்லா வந்து புளிஞ்சு விட்டுக்கோங்க. புளிஞ்சு விட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு அந்த புளிப்பு தன்மை வந்து உள்ளே இறங்கிரும். இது வந்து நான் புளி சேர்க்கலன்னு சொல்லி நான் லெமனை சேர்க்கலை, லெமன் சேர்க்கணுன்னு தான் நான் சேர்த்துருக்கேன். புளி இல்லாமல் லெமனை வச்சு நம்ம வந்து இந்த புளிப்பு தன்மை வந்து கொடுத்துருக்கோம். அது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த fishfrycurry வந்து ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் மீன் குழம்பு. ஆனால் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீட்டில் உள்ள எல்லாருக்குமே செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. fishfrycurry வந்து மறந்துடாதீங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதே மாதிரி வேறு ஒரு நல்ல ரெசிபியோட உங்கள் எல்லாரையுமே வந்து பார்க்குறேன். நன்றி.